பாலிவுட்டில் கொடிகட்டி பறந்த நடிகை தான் kajol. அவர் பாலிவுட் ஸ்டார் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், ajay devgn என அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் ஜோடி போட்டு நடித்துள்ளார். தமிழில் அரவிந்த் சாமி, பிரபுதேவா நடித்த minsarakanavu திரைப்படம் கஜோலுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அந்த படத்தில் இடம்பெற்ற வெண்ணிலவே வெண்ணிலவே பாடல் இன்று வரைக்கும் அனைவருக்கும் பிடித்த பாடலாகவே உள்ளது. தனுஷின் வேலையில்லா பட்டதாரி பாகம் இரண்டில் நடித்திருந்தார் kajol. இவர் பாலிவுட் ஸ்டார் நடிகரான அஜய் தேவ்கனை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இருபத்தி இரண்டு வயதில் நைசா என்ற மகளும் பதினான்கு வயதில் யுக் தேவ்கன் மகனும் உள்ளனர். பிரபலங்களின் குழந்தைகள் என்பதால் இவர்களின் போட்டோக்கள் இணையத்தில் அவ்வப்பொழுது ட்ரெண்டிங் ஆகும். அந்த வகையில் தற்பொழுது சுவிட்சர்லாந்தின் மான்ட்ரிக்ஸ் நகரில் உள்ள கிளியோன் உயர்கல்வி நிறுவனத்தில் நைசா தேவ்கனின் பட்டமளிப்பு விழா வீடியோவை kajol சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். மான்ட்ரிக்ஸ் ஏரிக்கரையின் அழகிய பின்னணியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் நைசா ஊதா நிற சேலையில் பட்டம் பெற்றுள்ளார். நீல நிற சேலையில் வந்திருந்த kajol உற்சாகமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்தார். அஜய் மற்றும் மகன் யுக் ஆகியோர் நேர்த்தியான உடையில் அணிந்துள்ளனர். இந்த வீடியோவை வெளியிட்ட kajol, இது மிகவும் சிறப்பான தருணம், பெருமையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நடிகை கஜோலுக்கு இவ்வளவு பெரிய மகளா என்று ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர் நெட்டிசன்கள். தனது மகள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதை பார்த்து மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக பேட்டியளித்த நடிகை kajol மகள் நைசாவிற்கு நடிப்பின் மீது விருப்பமில்லை என்றும் தெரிவித்திருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.